ஒரு கர்த்தருடைய பிள்ளைக்கு வேதனை வரும். உலகம் நெருக்கும், உலகம் கஷ்டப்படுத்தும், உலகம் உங்களை ஆமென் எவ்வளவு வேதனைப்படுத்த முடியுமோ அவ்வளவு வேதனைப்படுத்தும். பரலோகத்துக்கு போகும், ஜீவனுக்கு நேராக போகும் வழி இடுக்கமானது, அது நெருக்கமானது. ஆனா அப்படி நம்ம கொஞ்சம் போனாலும், அது கொஞ்சம் பாதை தான், அங்க போனாலும் ஆமென் நம்முடைய கண்ணீரை காண்கிற ஒருவர் இருக்கிறார். தம்முடைய பிள்ளையை இந்த உலகம் நெருக்கி தம்முடைய பிள்ளை அழும் பொழுது அழுகையை பார்த்து பேசாமல் இருப்பவர் அல்ல நம்முடைய கர்த்தர். அழுகையை கேட்கிறவர். பொருளாதார நெருக்கடி, நோயினால் உள்ள நெருக்கடி, குடும்பத்தில் பிரச்சனைகளினால் உள்ள நெருக்கடி, பலவித காரியங்களால் நெருக்கடி அனுபவித்து வேதனையோடு கண்ணீரோடு ஆமீன் அழட்டுமா சிரிக்கட்டுமா, எனக்கு ஒன்றும் முடியவில்லையே, மனுஷர்களுக்கு முன்னே நான் சிரிக்கிறேன் ஆனால் உள்ளம் கதறுகிறதென்று யார் யார் வந்திருக்கிறீர்களோ உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், உங்கள் கண்ணீரை கண்டு ஆமென் மாறி போகிறவர் அல்ல உன்னுடைய நேசர். உன் கண்ணீரை காணாதவர் போல் போகிறவர் அல்ல என் கர்த்தர். ஆமென். அந்த கண்ணீருக்கு பின்பு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை தருகிறவர் தான் கர்த்தர்.